எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணங்கள் நாளுக்கு நாள் மக்கள் ஆதரவின் அலைகளை உருவாக்கிக் கொண்டிருக்கின்றன. அவர் செல்லும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து அவரை வரவேற்று உற்சாகம் காட்டுகின்றனர். நேரடியாக மக்களுடன் கலந்துரையாடி அவர்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து உடனடி தீர்வுகளை வழங்குவேன் என்ற நம்பிக்கையுடன் பேசுவதால் சாதாரண வாக்காளர்களின் மனதில் அவர் மீதான நெருக்கம் அதிகரித்துள்ளது. அதிமுகவின் நீண்டகால மக்கள் நலத்திட்டங்களை நினைவுபடுத்தி எதிர்காலத்தில் அந்த நலன்களை மேலும் வலுப்படுத்துவோம் என்ற அவரது வாக்குறுதி ஏழை நடுத்தர வர்க்க மக்களிடையே பெரும் எதிரொலியை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் கூட்டங்களில் எழும் முழக்கங்கள், அவருக்காக எழுப்பப்படும் ஆர்வ குரல்கள் ஆகியவை அரசியல் பரபரப்பில் அவர் மீண்டும் ஒரு வலுவான தலைவராக உருவெடுத்து வருகிறார் என்பதை வெளிப்படுத்துகின்றன. அதிமுகவின் பிரச்சாரத்தில் தன்னம்பிக்கை, உற்சாகம் மற்றும் ஒருமைப்பாடு தெளிவாக தெரிகிறது. குறிப்பாக EdappadiPalaniswami தன் பேச்சுக்களில் சாதாரண மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகளை கவனத்திற்கு கொண்டு வந்து தீர்வுகளுடன் வாக்குறுதி வழங்கும் நடைமுறை மக்கள் ஆதரவை இன்னும் வலுப்படுத்தி வருகிறது. இதனால் அவர் நடத்தும் ஒவ்வொரு சுற்றுப்பயணமும் கட்சிக்கான வெற்றியின் அடித்தளமாக மாறி வருகிறது. இந்த நிலையில் EdappadiPalaniswami தனது சுற்றுப்பயணத்தின் போது மக்கள் நேரடியாக முன்வைத்த கேள்விகளில் முக்கியமான ஒன்று AmmaUnavagam மீண்டும் தொடங்கப்படுமா என்பதாக இருந்தது. அந்த கேள்விக்கு பதிலளித்த EdappadiPalaniswami மக்கள் நலனுக்காக அம்மா உணவக திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவோம் என உறுதியளித்தார். மக்கள் நலனில் தன்னிச்சையாக செயல்பட்ட Jayalalitha ஆட்சி காலத்தை நினைவுபடுத்திய அவர், அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஏழை மக்களுக்கு எளிதில் மலிவு விலையில் உணவு கிடைக்கச் செய்வோம் என்று உறுதிபட தெரிவித்தார். இந்த பதில் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றதோடு அதிமுகவின் பிரச்சார அலையையும் பலப்படுத்தியது. கட்சி சார்பில் தீவிரமாக நடைபெறும் பிரச்சார கூட்டங்கள், மக்கள் சந்திப்பு, வீடு வீடாக சென்று வாக்காளர்களை அணுகுதல் போன்ற முயற்சிகள் மூலம் அதிமுகவின் ஆதரவு வலிமை அதிகரித்து வருவதாக தெரிகிறது. குறிப்பாக மக்களின் நிதானமான கேள்விகளுக்கு நேரடியாக பதிலளித்து தீர்வு காட்டும் முறையில் EdappadiPalaniswami செயல்படுவதால் அதிமுகவின் பிரச்சார வலிமை மக்கள் மனதில் உறுதியான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் அப்போதைய முதலமைச்சரான Jayalalithaa வால் தொடங்கப்பட்டதுதான் AmmaUnavagam. கூலி தொழிலாளர்கள், ஏழை எளிய சாமானிய மக்கள் குறைந்த விலையில் பசியார தொடங்கப்பட்ட இந்த திட்டம் அனைத்து தரப்பு மக்களிடமும் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக ஆட்சி அமைந்ததும் பல இடங்களில் செயல்பட்டு வந்த AmmaUnavagam இழுத்து மூடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.